இந்த பல்லு நமக்கு சரியாக உறுதியாக இல்லாத போது, ஸோ வாய் புண்ணு தானே, வாய் அட்சரம் தானேன்னு நெக்லெக்ட் பண்ணாதீங்க. அவங்க சுகர் லெவலும் அதிகமாகும், உடல் உபாதைகளும் ஏற்படும். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாய் சுகாதாரத்தினால அஜீரண கோளாறு ஏற்படுமா? இப்போ நீங்கள் முதியோர்களுக்கு பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் பல்லெல்லாம் கடினமான பொருளை சாப்பிட்டு சாப்பிட்டு பல்லெல்லாம் தேய்மானம் ஏற்படும். இது இல்லாமல் ப்ரஷ் பண்ணும் போது பல்ல அதிகப்படியாக தேய்மானம் ஏற்படும். இது இல்லாமல் சில நேரங்களில் பல்லு எடுத்திருப்பாங்க, பல்லு கட்டாமல் விட்டுடுவாங்க. அப்போ அந்த ஒரு 10 பல்லு இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த 10 பல்லோட வேலையை மற்ற 14 பல்லு அந்த அதோட ஃபோர்ஸை தாங்கணும். அது தாங்க முடியாமல் போகும்போதும் அந்த பல்லுங்களுக்கு ஈறு ப்ராப்ளம் ஏற்படுது. இந்த ஈறு ப்ராப்ளம் ப்ளஸ் இந்த தேய்மானம் இதெல்லாம் சேர்ந்து என்னன்னா நம்ம முதியோர்களால் சரியாக மென்று சாப்பிட முடியறதில்லை. அது இல்லாமல் சாப்பிட்டாலும் அந்த உணவுப் பொருட்கள் போய் பல்லு இடுக்கில் மாட்டிக்குது. அதனால் ஈறு ப்ராப்ளம் அதிகமாகுது. இதெல்லாம் சேர்ந்தா அவங்களால நல்லா மென்று சாப்பிட முடியாது. சாப்பிட முடியாத போது முழுங்குவாங்க. இந்த முழுங்கிறதுனால என்ன ஆகுது, GERDன்னு சொல்கிற gastro oesophageal reflux diseases plus பல்வேறு குடல் பாதிப்புகள் ஏற்படுது. வயசானவங்க முதியோர்கள் வந்து நல்ல ஆரோக்கியமாக கீரை, காய்கறி, பழங்கள் இதை மாதிரி உணவில் அதிகம் எடுத்துக்கணும். ஆனால் அது வந்து இந்த பல்லு நமக்கு சரியாக உறுதியாக இல்லாத போது நம்ம சாஃப்ட் டயட்டாக சாப்பிடுவாங்க, இல்லை முழுங்க செய்வாங்க, இல்லைன்னா கஞ்சி மாதிரி குடிப்பாங்க. அது வந்து சத்தான ஆகாரம் கொண்டு போகாததுனால மென்று சாப்பிட முடியாததால் அவங்க சுகர் லெவலும் அதிகமாகும், உடல் உபாதைகளும் ஏற்படும். ஸோ அது மட்டும் இல்லாமல் முதியோர்களுக்கு நிறைய பேருக்கு இன்சோம்னியா, ஸ்லீப்பிங் டிஸார்டர்ஸ் இருக்கும், தூக்கமின்மை இருக்கும். இதனாலையும் ஆசிட் செக்ரீஷன்னால பல்லு தேய்மானம் ஏற்படும். அதனாலையும் அவங்களால மென்று சாப்பிட முடியாது. அப்போ அவங்களுக்கு உடல் உபாதைகள் அதிகமாக ஏற்படும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆப்தஸ் அல்சர்ஸ், வாய் புண்ணு இருக்கிறவங்களுக்கு வாயில் வந்து வாய் புண்ணு வரவங்களுக்கு நிறைய பேருக்கு ஸ்டொமக் கேன்சர், பெக்கெட் சிண்ட்ரோம்னு சொல்கிற டிசீஸ்லாம் இருக்கிறதா அறிகுறிகள் இருக்குது. ஸோ வாய் புண்ணு தானே, வாய் அட்சரம் தானேன்னு நெக்லெக்ட் பண்ணாதீங்க. போய் பார்த்து மருத்துவரை பார்த்து மாத்திரை எடுத்துக்கிட்டால் பெரிய பெரிய பிரச்சனைகள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். இந்த வீடியோவில் வாய் சுகாதாரத்திற்கும் குடல் நோய்களுக்கும் உள்ள சம்பந்தத்தை பற்றி பார்த்தோம். நமது அடுத்த வீடியோவில் மிஸ்கான்செப்ஷன்ஸ், அதாவது டென்டிஸ்ட்ரி பல் மருத்துவத்தை பற்றி உள்ள தவறான அபிப்பிராயங்களும் பற்றி என்னென்னு நம்ம பார்ப்போம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.